வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 14 சனிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய 20ஆம் தேதி மாலையிலிருந்து தொடங்கும் மழை பிப்ரவரி 21, 22, 23 கன மிக கனமழை வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது எனலாம். 28ஆம் தேதி வரை மழை வானிலை இருக்கிறது. 27 வரை தெரிகிறது உறுதியாகவே. ஆகவே 3 நாட்களுக்கு தொடர் மழை பொழிவு இருக்கிறது. அதில் 2 நாள் கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஒரு மழை வானிலை இருந்து கொண்டே இருக்கும். இதில் கன மிக கனமழை பொழிவும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதில் உங்கள் ஊருக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகளுக்கானது முக்கியமாக இந்த அறிக்கை. மேலும் ஒரு சிறப்பு தகவல், ஒரு அன்பான வேண்டுகோள். என்னை பற்றி எந்த தளத்திலும் என் பெயர் குறிப்பிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்று அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உலகத்தில் பல்வேறு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். உலகத்தில் வானிலை வல்லுநர்கள் மாதிரிகள் எல்லாம் இருக்கிறது. வல்லரசுகளின் மாதிரிகள் கூட ஒன்று போல் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அமெரிக்கா ஒரு மாதிரி மழை வானிலை இப்படி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன எடுத்து பார்த்தால் தெரியும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய செயலிகள் இருக்கக்கூடிய உள்ளே போய் பார்த்தால் தெரியும். அதில் நிறைய வல்லரசுகளின் மாதிரிகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான கருத்தை சொல்வார்கள். ஆனால் அது அவர்களுக்கு உள்ள வானிலையோட வெளியீடு. யாரும் சாதாரணமானவர்கள் அல்ல. ஒவ்வொரு வல்லரசும் அவர்கள் அவருடைய கணிப்பை வெளியிடும் பொழுது ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாதிரியாக அமையும். அதில் வானிலை என்பது இயற்கையை சார்ந்தது, இயற்கையை கணிக்க முடியும். ஆகவே அதனால் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு மாதிரியான முறைப்படி கையாள்வதன் காரணமாக யாரையும் குற்றம் காண்பதையோ குறை காண்பதையோ தயவு செய்து மாற்றிவிடுங்கள். இது அன்பான வேண்டுகோள்.
இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஒரு கருத்தை சொல்லும், அமெரிக்கா ஒன்று சொல்லும், ஐரோப்பிய யூனியன் ஒன்று சொல்லும், ஆஸ்திரேலியா ஒன்று சொல்லும். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய வானிலை எல்லாமே மாறுபட்ட கருத்தை சொல்லும். ஆனால் அதே போல தான் தனியார் வானிலை ஆய்வாளர்களும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ, எது சரியாக அமைகிறதோ அந்த வானிலை அறிக்கையை பார்த்து நீங்கள் பயன்பெற வேண்டுமே தவிர இங்கே நம்முடைய கருத்து மோதலுக்கோ எதுவும் இடம் வேண்டாம். அன்பு, அரவணைப்பு, உயிர்களிடத்த அன்பு, இதுதான் நம்ம எப்பொழுதுமே பின்பற்றக்கூடிய அன்பான வார்த்தைகள். எப்பொழுதுமே வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். ஆகவே வரக்கூடிய 20, 21, 20ஆம் தேதி பிற்பகல் அல்லது மதியத்துக்கு மேலே மாலையில் அல்லது கண்டிப்பாக முன்னிரவில் மழை தொடங்கிரும். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் 20ஆம் தேதி மாலை இரவில் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது எனலாம். எந்தெந்த மாவட்டங்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட ஒரு 75% மாவட்டங்களுக்கு மழை உறுதி செய்யப்பட்டிருக்கு. 100%ன்னே சொல்லலாம். இருந்தாலும் அந்த 100% என்பது மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு 90% உறுதி செய்யப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். ஒரு 10% ஆய்வில் இருக்கு, அப்படிதான் சொல்லலாம். கிட்டத்தட்ட 80% மாவட்டங்களுக்கு மேல் மழை வானிலை என்பது வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு பிறகு 21, 22, 23ஆம் தேதி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நிகழ்வு எங்கும் செல்லாது என்று நாம் சொல்லியிருக்கிறோம். மியான்மர் நோக்கி செல்லும் என்று தெரிவித்திருந்தாலும் நாம் 28ஆம் தேதி வரை மழை சொல்லியிருக்கிறோம். அதனால தான் அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளும் தமிழ்நாட்டுக்கானது, தென் மாநிலங்களுக்கானதுன்னு கூட சொல்லலாம். தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா பெய்த பிறகு ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவிற்கும் தெலுங்கானா வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். இதுல நிகழ்வு எங்கே அமைகிறதோ அதை பொறுத்து தான் மழைப்பொழிவு அமையும்னு சொன்னோம். இப்ப கிட்டத்தட்ட இலங்கையை ஒட்டித்தான் நிகழ்வு அமைய போகிறது. வடக்கே செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அது 24ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் முன்னேறி வடக்கே அடுத்த நிகழ்வோடு இணைந்து போகும். அப்படி சென்று இருகாற்று இணைவினால் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் வரக்கூடிய 21, 22, 23 இந்த 3 நாட்களும் இலங்கையை கடந்தோ அல்லது வட இலங்கை அல்லது தென் இலங்கை வழியாகவோ, அதாவது இலங்கையோட தெற்கு பக்கம் வழியாகவோ அல்லது இலங்கையின் வடக்கு பக்கம் வழியாகவோ அல்லது இலங்கை ஊடாக கடந்தோ தான் நிகழ்வு தமிழ்நாட்டை அடைய போகிறது.
ஆக கன்னியாகுமரி முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி அமைவது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் பிறகு படிப்படியாக வடகடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் பிறகு அடுத்தடுத்த 24, 25 தேதியெல்லாம் ஆந்திர பிரதேசம் கர்நாடக பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இணைவு. 28ஆம் தேதி வரை மழை வானிலை, 20ஆம் தேதி தொடக்கம், அதாவது மாலை இரவில் 21, 22, 23 கன மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை அதீத மழைப்பொழிவு கூட இருக்கலாம் எங்காவது ஒரு இடத்துல. ஆனால் நிகழ்வு எங்கே அமைகிறது, அது எங்கே இரு காற்று இணைவு ஏற்படுகிறது, அந்த இடத்துல தான் மிக கனமழை அதிக கனமழை அதீத மழைப்பொழிவு இருக்கும். அது எந்த இடத்துலையும் அமையலாம். அது தமிழ்நாட்டில் தான் அமையும். தமிழ்நாடு புதுச்சேரிக்கு தான் இந்த மழை அதிக மழை இருக்கும். புதுச்சேரி தமிழ்நாடு, அதாவது காரைக்கால் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மாவட்டங்கள், கேரளா, அதுக்கடுத்தது தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா இருக்கும். இப்போ இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, அறுவடை விவசாயிகள் அச்சப்படுறீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நாம் வானிலை அறிக்கை கொடுப்பது முதிர்ந்த நெல் தானியங்களை 19ஆம் தேதிக்குள் அறுவடை செய்தல் தான். முதிர்ந்த நெல் தானியங்களை வானிலை அறிக்கையை கவனிக்காமல் வானிலை அறியாமல் 20ஆம் தேதிக்கு மேல் அறுவடை செய்து கொள்ளலாம் என்று கவனக்குறைவாக இருந்து விடுவீர்கள். அதனால் உங்களுக்கு கவனக்குறைவின் காரணமாக, வானிலை அறியாததன் காரணமாக, இது கோடை தானே, இது பிப்ரவரி தானே, இது பனிக்காலம் தானே, மெல்ல அறுவடை செய்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டால் முதிர்ந்த நெல் தானியங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். முதிர்ந்த நெல் தானியங்களுக்கு முதல்லைன்னா பரவாயில்லை, முதிராமல் நாம் அறுக்கவும் முடியாது, அறுவடை செய்யவும் முடியாது. அதற்காக நாம் அச்சப்படவும் தேவையில்லை. எந்த இடத்துல மிக கனமழை பொழியுங்கிறதெல்லாம் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. ஆனால் மழை வானிலை, கனமழை வானிலை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை வானிலை உறுதி. கேரளாவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்துக்கு கூட மழை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அப்போ கர்நாடக எல்லையோர மாவட்டத்துக்கும் உறுதி, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் உறுதி, அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் உறுதி, உங்கள் மாவட்டத்துக்கும் உறுதி. மழையோட அளவு தான் எந்த இடத்துல எவ்வளோங்கிறது இருக்கு. நான் சொல்லிடலாம், ஓரளவு கணிப்பின் மூலம் சொல்லிடலாம். ஒருவேளை திடீரென்று ஒரு மழையோட நிகழ்வோட நகர்வு, இருகாற்று இணைவோட செட்டிங், மழைப்பொழிவு அளவு குறைந்தால் அதிகம் எதிர்பார்த்திருக்கும் பொழுது குறையும் பொழுது வேதனையும் விரக்தியும் ஏற்படும். நான் அனுபவப்பட்டு இருக்கிறேன்.
எதிர்பாராமல் அதிகம் பெய்தால் கூட நன்மையே பயக்கும். நமக்கு இந்த அறிக்கை அறுவடை விவசாயிகளுக்கு முன்னெச்சரிக்கை. மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு பொழியும், அது எந்த அளவிற்கு அதிகம் பொழியும் என்பதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் உறுதிப்படுத்தலாம். ஆக பொறுத்திருங்கள், மழை உண்டு, கண்டிப்பாக உண்டு. வடகிழக்கு பருவமழையில் கூட இந்த அளவுக்கு மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் கிடைத்திருக்காது, மேற்கு மாவட்டங்களில் கூட கிடைத்திருக்காது, தென் மாவட்டங்களில் கூட கிடைத்திருக்காது, மேற்கு தொடர்ச்சி மலையில் கூட இந்த அளவுக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் கூட கிடைத்திருக்காது. அந்த அளவிற்கு மழை இருக்கிறது. ஆகவே அதுக்காக அச்சப்பட தேவையில்லை. அறுவடை விவசாயிகள் நெல் அதாவது வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு மேல் தான் எங்களுடைய நெல் முதிர்ச்சி அடையும், ஆகவே என்ன செய்ய போகிறோம் என்று அச்சப்பட வேண்டாம். 28ஆம் தேதிக்கு மேல் இடைவெளி கிடைக்கும், ஒரு 5-6 நாள், அந்த நாட்களில் அறுவடை செய்யலாம். மார்ச் 2வது வாரத்திலே ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். 3வது வாரத்திற்குள்ள 2 நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம் 20ஆம் தேதிக்குள்ள. ஆக அது ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் இடைவெளியும் இருக்கிறது. அச்சப்பட வேண்டாம். நமக்கு இப்பொழுதைக்கு தேவை முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்தல், மக்காசோள அறுவடை மற்றும் வைக்கோல் மற்றும் மக்காசோள தட்டைகளை மாட்டுத் தீவனங்களை சேகரித்தல், நிலக்கடலை தீவனங்களை பாதுகாத்தல், இந்த மாதிரி தான். அதே போல் பொதுப்பணிகள், அனைத்து பொதுப்பணிகள், உப்பளப்பணிகள், உப்பு மூடி வைக்கிறது கண்டிப்பாக இருக்கணும். மரக்காணமும் இதில் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும் தான் அதிக மழை, மரக்காணத்துக்கும் அதிக மழை இருக்கும், தூத்துக்குடிக்கும் அதிக மழை இருக்கும். வேதாரண்யம் அகஸ்தாம்பள்ளியை மையமாக வைத்தால் நிறைய மழை இருக்குது. ஆக உப்பு பாத்தியும் மூடி வச்சிடணும். இப்பொழுது உப்பு உற்பத்திக்காக பாத்தியை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒத்தி வைங்க. மழை முடிந்த பிறகு உங்களுடைய பணியை நீங்கள் தொடக்கலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக மழை கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. 21, 22, 23 பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்கிறது. இதில் தொடர் மழைப்பொழிவு 2 நாள், கன மிக கனமழைப்பொழிவு வாய்ப்பு 2 நாள் இருக்கிறது. 3 நாள் கூட இருக்கும் சில இடங்களில் மழை தொடர்ச்சியாக. மழை வானிலை வடகிழக்கு பருவமழை போன்ற மழைக்காலம் போன்ற ஒரு வானிலை தான் இருக்கும். இது அச்சப்படுத்துவதற்கான அறிக்கை அல்ல. அறுவடை தானியங்களை, முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்தல், பாதுகாத்தல், வைக்கோலை மீட்டெடுத்தல், விற்பனைக்கு வைக்கும் இடத்துல பாதுகாப்பாக வைத்தல், விரைந்து முடித்து விரைந்து விற்பனை செய்தல், இதுதான் நம்முடைய பணி. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அச்சமோ பீதியோ வேண்டாம். தயவுசெய்து முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்வதற்கான ஆய்வறிக்கை. இணைந்திருங்கள். நன்றி.